வெள்ள நிவாரணம் இங்க எங்களுக்கு ஆபத்து காலத்தில் கூட உதவி மறுக்கும் மத்திய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய கோபம் வருது பாக்கியை கேட்டால் கொடுத்ததே பிச்சை தானே என்று சொல்லும் ஒன்றிய அரசு அது மட்டுமா சொல்றாங்க தொடர்ச்சியா பொய்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அதை நான் வந்து உங்களுக்கு சொல்லி காட்ட வேண்டியதில்லை நினைவுபடுத்தினால் போதும் தமிழ்நாட்டை நேசிக்கிறேன் அப்படிங்கிறார்கள் இங்க வரும்போதெல்லாம் சிஏஏ என்று ஒன்றை கொண்டு வருகிறார்கள் அதோடைய எல்லாம் நல்லது தானே எல்லாருக்கும் பொதுவா இருக்கிறது அதுல எல்லாருக்கும் இடம் ஒரு குறிப்பிட்ட மதத்தவருக்கு குறிப்பிடவே இல்லை உங்களை சரி அதை விட்டுருங்க தமிழர்களை பிடிக்கும் சொன்னீங்கல்ல வேறு நாட்டில் இன்னலுக்கு உள்ளாகும் இந்திய வம்சாவளி சரி ஹிந்து எப்படி சொன்னாலும் ஈழத்தில் நடக்கும் விளைவுகளை ஏற்பட்டளைவுகளை அனுபவிப்பவர்கள் யார் நம்ம தமிழர்கள் அவங்களுக்கு இந்த இடம் கிடையாது மேல கூட அவங்களுக்கு அவ்வளவு கோபம் கிடையாது இவங்களுக்கு வெறி பூரா நாற்காலி தான் எல்லா இடத்துலயும் நாற்காலி போட்டு உட்காரணும் இங்கே முடியாது இங்க தேர்தல் பிரச்சாரம் மட்டும் இல்ல அரசு நடக்கும் போதும் அதை வந்து பதில் சொல்லுன்னு கேட்குற மக்கள் இருக்கிற ஊர் இது உட்கார்றதுக்காக போட்ட நாற்காலி இல்ல எங்களுக்காக நலத்திட்டங்களை நீங்கள் கையெழுத்திடும் போது கையெழுத்து நேரம் இருக்கணுங்கிறதுக்காக உட்கார்ந்து போட்டால் தான் அமைதியாக போடுவீங்க கையெழுத்துங்கிறத அதுக்காக சட்டங்கள் பிறப்பிக்க அமர்ந்து செய்ய வேண்டிய நாற்காலியை தவிர பர்மனெண்டாக பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கா இங்கே உங்கள் குரல் இந்த தெருவில் நான் பேசி நீங்க பேசி சந்தோஷப்பட்டு ஆர்ப்பரித்தால் போதாது பாராளுமன்றத்தில் அது கேட்க வேண்டும் இது உங்கள் குரலாக இருக்க வேண்டும் நீங்க நாரி சக்தி பேசுறாங்க மணிப்பூரில் என்ன நடந்தது மணிப்பூரில் பெண்கள் எப்படி நடத்தப்பட்டார்கள் தமிழனுக்கு தேசிய நீரோட்டத்தில் ஒரு இணைய மாட்டை என்கிறான் என்று சொல்கிறீர்களே அதுவும் என் சகோதரி தான் அவளை நீங்க அவமானப்படுத்தும் போது நாங்க பாத்துட்டு இருக்க மாட்டோம் இந்த கருப்பு பணம் இல்லாமல் செய்யறேன்னு ஒரு வடை சுட்டாங்க அடையடை நல்ல வடையா இது கடைசியில கருப்பு பண முதலைகளெல்லாம் பிடிப்பேன்னு நாங்கள் ஒரு கார்டூன் கூட வந்துருந்தது வடமான பத்திரிகையில அந்த கருப்பு பண முதலைகள்லாம் இந்த குளத்துல இருக்கு இந்த குளத்து தண்ணியெல்லாம் வெளியே போயிட்டா முதலையை பிடிச்சிடலாம் நாங்கள் இவங்க இறக்க இறக்க ராவோட டிராவா முதலையெல்லாம் நடந்து வெளியே போயிருச்சு மீன் போச்சு அந்த மீன்கள் தான் நாம்